இந்த உலகிலேயே மிகவும் அழகான மற்றும் பழமையான மொழி என்றால் அது தமிழ்தான். அந்த தமிழை அகத்தியருக்கு கற்றுத்தந்தவர் சிவபெருமான். சிவபெருமானின் உருவமாக கருதப்படும் சிவலிங்கம்தான் உலகிலேயே மிகவும் சக்தி வாய்ந்த வடிவமாக கருதப்படுகிறது. அப்பேற்பட்ட சிவலிங்கத்தின் வடிவமைப்பை பற்றிய சர்ச்சைக்குரிய கருத்துக்கள் அதிகம் உள்ளன. நாம் வழிபடும் சிவலிங்கத்தின் வடிவமும் அதில் மறைந்திருக்கும் பிரபஞ்சத்தின் ஆற்றலையும் பார்க்கலாம். சிவலிங்கத்தை மூன்று சம பாகங்களாக பிரிக்கலாம். அதில் மேல் பகுதி சிவனை குறிக்கிறது, நடுப்பகுதி விஷ்ணுவை குறிக்கிறது, கடைசி பகுதி பிரம்மாவை குறிக்கிறது. சிவலிங்கம் அண்ட ஆற்றலை, காஸ்மிக் எனர்ஜியை குறிக்கிறது. அறிவியல் கண்டுபிடிப்பின்படி மூலக்கூறு மாலிகுல்ஸ் அணுவால் உருவாக்கப்பட்டுள்ளது. இது அனைத்திலும் நியூட்ரான், எலக்ட்ரான் மற்றும் புரோட்டான் உள்ளது. சிவலிங்கத்தின் அமைப்பில் இது பெரும் பங்கு வகிக்கிறது. பல நூறு ஆண்டுகளுக்கு முன் இருந்த முனிவர்கள் இந்த ஆங்கில வார்த்தைகளான நியூட்ரான், எலக்ட்ரான் மற்றும் புரோட்டான்களுக்கு பதிலாக லிங்கம், விஷ்ணு, பிரம்மா மற்றும் சக்தி போன்ற சொற்களை கையாண்டுள்ளனர். சிவலிங்கம் அணுவின் வடிவத்தை பிரதிபலிக்கிறது. புரோட்டான், எலக்ட்ரான் மற்றும் நியூட்ரான் ஆனவை அணுவை சுழன்று கொண்டிருக்கும். நம் நூல்களின் அடிப்படையில் பார்த்தால் பிரம்மாதான் உலகை உருவாக்கியவர். அவரை எலக்ட்ரான் என்று கருதி கொண்டால் பிரம்மா நெகட்டிவ் எலக்ட்ரிக் சார்ஜாக கருதப்படுகிறார். அதேபோல் சிவன் அளிக்கும் கடவுள். அவருக்கு பாசிட்டிவ் எலக்ட்ரிக் சார்ஜ் அல்லது நெகட்டிவ் எலக்ட்ரிக் சார்ஜ் போன்ற எதுவும் இல்லை. அவர் நிலையானவர். விஷ்ணு தான் இந்த உலகை பாதுகாப்பவர். அதனால் இங்கு விஷ்ணு என்றால் புரோட்டான், பாசிட்டிவ் எலக்ட்ரிக் சார்ஜ். இங்கு சக்தி தான் எனர்ஜி, அதாவது ஆற்றல். இந்த பிரபஞ்சத்தை இயக்குவதற்கு ஆற்றல் மிகவும் முக்கியமாக உள்ளது. நாம் இதை இன்னும் எளிதாக புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் விஷ்ணுவின் படங்களை பார்த்தால் அதில் அவர் தொப்புளில் இருந்து ஒரு தாமரை செல்லும். அதில் பிரம்மா அமர்ந்திருப்பார். தாமரைக்கு ஈர்க்கும் சக்தி உள்ளது. அது ஆற்றலை குறிக்கிறது. இந்த தாமரையின் காம்பு எளிதாக வளையத்தக்கதாக இருக்கும். அதாவது பிரம்மா விஷ்ணுவை சுற்றி இயங்குவதை குறிக்கிறது. அதேபோல் எலக்ட்ரான்ஸ் என்பது புரோட்டான்ஸால் ஈர்க்கப்படுகிறது. இதற்கு அதன் எதிர் மின்விசைதான் காரணம். சிவன் நியூட்ரான். நியூட்ரானுக்கு எந்த ஒரு மின்விசையும் கிடையாது. அணுவில் உள்ள நியூக்ளியர்களில் நியூட்ரான்ஸ் உள்ளது. இந்த நியூட்ரான்ஸ் மற்றும் புரோட்டான்ஸ் அணுவிற்கு மிக அருகில் உள்ளது. இதனால்தான் அணு ஒரே நிலையில் உள்ளது. இதேபோல் சிவபெருமான் தனித்து உள்ள போது தியான நிலையில் இருப்பார். இவர் அமைதியான நிலையில் இருக்க காரணம் சக்தி ரேணுகா என்ற ரூபத்தில் இருப்பதுதான். இதனால்தான் நமது புராணங்களில் சக்தி எப்பொழுதும் சிவனை சுற்றியே இருக்கிறார். எப்போதெல்லாம் நியூட்ரானின் அமைதி குலைக்கப்படுகிறதோ அப்போதெல்லாம் பேரழிவு ஏற்படுகிறது. இது எதை குறிக்கிறதென்றால் சக்தி காலியாக மாறும் பொழுது இந்த அண்டத்தில் பேரழிவு உண்டாகிறது. சமஸ்கிருதத்தில் மூளைக்கூறு, அதாவது மாலிகுல்ஸை உருவாக்கும் ஆற்றலுக்கு பெயர் ரேணுகா. இயற்பியல் படி ஒரு மூளைக்கூறு அதாவது மாலிகுலை உருவாக்குவதற்கு இரண்டு அணு தேவைப்படுகிறது. இந்த மாலிகுல்ஸ் எவ்வளவு முக்கியமானவை என்றால் நம் உடம்பில் இருக்கும் செல்கள், டிஎன்ஏக்கள் என அனைத்திலும் இந்த மாலிகுல்ஸ் உள்ளது. அதேபோல் நாம் சுவாசிக்கும் ஆக்சிஜனில் கூட இந்த மாலிகுல்ஸ் உள்ளது. இந்த மாலிகுல்ஸ் இல்லாமல் எந்த பொருளும் உருவாவதில்லை. சக்தியும் சிவனும் அணுவென்றால் அவர்கள் இருவரும் இணைந்திருந்தால்தான் ஒரு மாலிகுலை உருவாக்க முடியும். இதனால்தான் முனிவர்கள் சக்தியை சிவனின் மனைவியாக கூறுகிறார்கள். சக்தியின் ஒரு பாதி சிவன். இவ்வாறு சக்தியும் சிவனும் இணைந்து உருவாக்கிய மாலிகுல்ஸ் அனைத்து உயிரினங்களிலும் நிறைந்துள்ளது. நமது முன்னோர்கள் சிறந்த வழியில் அறிவியல், அண்டம், இயற்பியல் என அனைத்தையும் கையாண்டுள்ளனர். ஆனால் காலப்போக்கில் மேற்கத்திய அறிஞர்கள் சிவலிங்கத்தை தவறாக ஆணின் ஃபேலஸ் அதாவது ஆணுறுப்பு என்று கருதினார்கள். இதை இந்தியர்களிடையே பரப்பினார்கள். இந்த தவறான கருத்து காட்டு தீயை போல விரைவாக பரப்பப்பட்டது. ஆனால் இது முற்றிலும் பொய்யானது. சிவலிங்கம் நம் முன்னோர்கள் பல்லாயிரம் ஆண்டுக்கு முன்பே இயற்பியல், அண்டம் மற்றும் அறிவியலில் சிறந்து விளங்கியதை பிரதிபலிக்கிறது. இதுவே சிவலிங்கத்தின் அமைப்பில் மறைந்துள்ள அறிவியல். மீண்டும் ஒரு அழகிய தொகுப்பில் உங்களை சந்திக்கும் வரை தேடல் இனிதே தொடரும்.